Hello students, welcome to four care academy. நான் உங்கள் பாலா பேசுகிறேன். TNPSC group two two ஏக்கான main syllabus release பண்ணோன்னே நிறைய பேர் சொன்ன ஒரு விஷயம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மெயின் சிலபஸ் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இதை எப்படி படிக்க முடியும், இதெல்லாம் பாசிபிளா அப்படின்னு நிறைய கமெண்ட் போட்டிருந்தீங்க. நான் இப்போ வந்து இந்த group two group two A, அதில் group two A main syllabus அப்படிங்கிறது ஈஸி தான், இதை நம்மளால் படிக்க முடியும், ஈஸியாக பாஸ் ஆக முடியும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக வந்து பார்ப்போம். அதற்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிலிம்ஸில் வந்து ஒரு சேஞ்சஸும் வந்து பண்ணலை. ப்ரிலிம்ஸில் வந்து என்னது, no change. Group two group two எக்ஸாமில் ப்ரிலிம்ஸில் நோ சேஞ்ச். இது வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நீங்கள் குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு ஃபோக்கஸ் வந்து பண்ணுங்கள். குரூப் ஃபோர் வந்து ஜூன் ஒம்பது வந்து வருகிறது. அந்த எக்ஸாமுக்கு என்னது ஃபோக்கஸ் வந்து பண்ணுங்கள். அதை விட்டுட்டு இப்போ இந்த group two group two main syllabus வந்திருக்குன்னு இதை உட்காந்து பார்த்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க. இதை உட்காந்து பார்த்து ஒரு ரெண்டு மூணு நாள் வருத்தப்பட்டு ஒரு பிரயோஜனமும் வந்து கிடையாது. ஓகேவா? அதனால இதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இப்போ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க. நீங்கள் இப்போ உங்களுடைய முழு கவனம் முழு ஃபோக்கஸ் எங்கே இருக்கணும், குரூப் ஃபோருக்கு ஜூன் ஒம்பது இருக்குது, அதில் வந்து முடிப்போம், அதில் நல்லா பண்ணுவோம் அப்படிங்கிறது மாதிரி ஃபோக்கஸில் படிங்க. அதுக்கப்புறம் மூணாவது ஒரு விஷயம் வந்து என்னென்னா, ஜூன் இருபத்தி எட்டு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வருது குரூப் டூ குரூப் டூ ஏக்கு. ஓகேவா? அண்டு செப்டம்பர் இருபத்தி எட்டு வந்து எக்ஸாம் நடக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் இந்த இதை முடிச்சிடணும். ஓகேவா? நமக்கு குரூப் ஃபோரை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் குரூப் டூ குரூப் டூ வந்து ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதில் ப்ரிலிம்ஸ், ஓகேவா, இந்த செப்டம்பர் இருபத்தெட்டு நடக்கும் போது வந்து என்னது ப்ரிலிமினரி எக்ஸாம், ப்ரிலிம்ஸ். இந்த ப்ரிலிம்ஸில் நம்ம பாஸ் பண்ணணும். இந்த ப்ரிலிம்ஸில் வந்து பாஸ் பண்ணுவதற்கு நம்ம ஃபஸ்ட்டு தமிழ் வந்து நல்லா படிச்சுக்கணும். அட்டை டூ அட்டை படிச்சுக்கணும், தொண்ணூத்தஞ்சு எடுக்கணும். மேக்ஸில் டுவெண்ட்டி எடுக்கணும். இந்த ரெண்டிலையும் சேர்த்து நூற்றி பதினஞ்சு எடுக்கணும். ஜிஎஸ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ட்டி கொஸ்டினாட்டு போடணும். டோட்டலாக வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் கொஸ்டினுக்கு மேலே போட்டால்தான் நம்ம ப்ரிலிம்ஸே வந்து பாஸ் பண்ண முடியும். அப்போ நம்மளுடைய முழு கவனம் வந்து எங்கே இருக்க வேண்டும், ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணுவதில் இருக்க வேண்டும். ஓகே, இப்போ ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணுற அளவுக்கு நீங்கள் குரூப் ஃபோர்லேயே நல்லா ப்ரிப்பேர் பண்ணிங்க, ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணுற அளவுக்கு நீங்கள் இருக்கிறீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து உடனேவா மெயின்ஸ் வந்து வைக்க போகிறாங்க? கிடையாது. மெயின்ஸ் வந்து அவங்க எப்போ வைக்க போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஒரு ஆறு மாதம் பேப்பர் கரெக்ஷன் நடக்கும். மார்ச்சில் தான் ரிசல்ட் வரும். ஓகேவா? குரூப் டூ குரூப் டூ ப்ரிலிம்ஸ்க்கு ரிசல்ட் எப்போ வரும்? மார்ச்சில் தான் வரும். ஜூன் மாதம், ஜூன் ஆர் ஜூலையில் தான் உங்களுக்கு மெயின்ஸ் நடக்கும். குரூப் டூ குரூப் டூக்கான மெயின்ஸ் வந்து ஜூன் ஆர் ஜூலையில் தான் நடக்கும். இன்றைக்கி இப்போ மாதம் என்னது, May two thousand twenty four. இது எல்லாமே நான் சொல்லக்கூடியது எங்கே, two thousand twenty five June or ஜூலையில் தான் மெயின்ஸ் நடக்கும். ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷம் இருக்குது கிட்டத்தட்ட. ஓகேவா? இந்த ஒரு வருஷ நிகழ்வுகளுக்கு இப்போவே உட்காந்து கவலைப்படுவது வேஸ்டான ஒரு விஷயம். இப்போதைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ப்ரிலிம்ஸில் சிலபஸ்ஸு சேஞ்ச் கிடையாது. குரூப் ஃபோருக்கு ஃபோக்கஸ் பண்ணணும்.
ஜூன் இருபத்தெட்டு வந்து நோட்டிஃபிகேஷன் வருது, செப்டம்பர் இருபத்தெட்டு வந்து ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் நடக்குது. இதில் பாஸ் பண்ணுவதற்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எஃபெக்டாக போட வேண்டும். அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்டம்பர்ல இருந்து இந்த ஜூன் ஆர் ஜூலைக்கு வந்து எத்தனை, இங்கே ஒரு ஆறு மாதம், அதுக்கப்புறம் ஒரு மூணு மாதம் இருக்கும், ஒரு ஒம்பது மந்த்து டைம் இருக்குது. இந்த ஒம்பது மாதத்தில் இந்த சிலபஸை படிக்க முடியாது. அப்படி என்ன இந்த சிலபஸில் பெருசாக இருக்குங்கிறத நம்ம வந்து இப்போ பார்ப்போம். அழகாக வந்து இந்த சிலபஸை ஒம்பது மாதம் முடிச்சிடலாம். அதே மாதிரி நமக்கு இரநூறுக்கு இரநூறுலாம் வந்து எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது இந்த மெயின்ஸை பொறுத்த வரைக்கும். எனக்கு தெரிஞ்சு இரநூறுக்கு ஒன் ஃபிஃப்டி எடுத்தாலே நம்ம ஸ்டேட் ரேங்க்ல எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நூற்றம்பது மார்க்கே வந்து ரொம்ப நல்ல மார்க்கு, கண்டிப்பாக வந்து வேலை கிடைச்சிரும். ஓகேவா? அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். அதனால வந்து அதை எப்படி அணுகலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். நீங்கள் இப்போ வந்து ஒன்றும் ஒரி பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு சொல்வதற்காண்டி தான் இந்த வீடியோ. ஓகே, இப்போ இந்த சிலபஸை பார்ப்போம். ஓகே, இந்த சிலபஸில் ஃபஸ்ட்டு பின்னாடி இருந்து வாங்க. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பகுதி இ பார்ட் சி அப்படிங்கிறதுல தமிழ் இலக்கண பகுதி அப்படியே கொடுத்துருக்காங்க. இதில் என்ன கஷ்டம், இதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம குரூப் ஃபோருக்கும் படிக்கிறோம், குரூப் டூ டூ ஏக்கும் வந்து படிப்போம். அதுக்கப்புறம் இதில் என்ன பிரச்சனை, இதில் அறுபது கொஸ்டின் கேட்குறாங்கன்னா இதில் என்ன பிரச்சனை, இதில் நமக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. இது வந்து நம்ம படிக்க வேண்டிய ஸ்லாட்டே வந்து கிடையாது. அடுத்தது வந்து பார்ட் பி. ஓகேவா, இதை இங்கிலீஷில் பார்ப்போம். ஓகே, பார்ட் பி இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது கொஸ்டின் வந்து கேட்பேன் அப்படின்னு கேட்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து கொஞ்சம் நிறைய ப்ராக்டிஸ் வந்து பண்ண வேண்டியிருக்கும். நீங்கள் எப்படி ஆப்டிடியூடுக்கு மேக்ஸுக்கு வந்து எப்படி நீங்கள் இது பண்ணுறீங்களோ அதே மாதிரி இது வந்து ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதை ஃபுல்லாகவே வந்து மைண்டு தான், மைண்ட் ஒர்க்கிங் தான். நம்ம மைண்ட் திங்கிங் பண்ணி இப்படி போடுறோம் அப்படிங்கிறது மாதிரி. இதுக்கு டெய்லி வந்து ஒரு டூ ஹவர்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து வந்துடும். ஓகேவா? நம்ம கையில் ப்ரிலிம்ஸ் முடிஞ்சு ஒம்பது மாதம் கழித்து தான் மெயின்ஸ் நடக்க போகுது, நடக்கும். ஓகேவா? நீங்கள் வந்து பார்த்தீங்களான்னு தெரில, ஒரு ரஃப் டிராஃப்ட் வந்து ஒன்று விட்டாங்கல்ல, அந்த டிராஃப்டில் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் தான் வந்து குரூப் டூ டூ ஏக்கான மெயின்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. அப்போது ஒம்பது மாதத்தில் இதில் நீங்கள் டெய்லி ரெண்டு மணி நேரம் படித்தா இதை முடிக்கிறதுல என்ன கஷ்டம்? அப்போ இந்த நாற்பது கொஸ்டினும் ஈஸி தான், இதில் வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நமக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருப்பது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ரல் ஸ்டடீஸில் உள்ள இந்த அஞ்சு யூனிட்டுகள் தான். ஓகேவா? அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நீங்கள் ப்ரிலிம்ஸில் படித்தது தான் வந்து இருக்கும். அதை அப்டேட் பண்ணி தான் படிக்கிற மாதிரி இருக்கும். Modern history of Tamil Nadu Tamil society in culture and heritage. Okay, அதை தமிழில் பார்ப்போம் ஒரு செகண்ட். ஓகே, அஞ்சு யூனிட். இந்த அஞ்சு யூனிட்டு தான் நமக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும். ஆனால் இதில் நிறைய விஷயங்கள் நம்ம ஆல்ரெடி வந்து படித்ததாக தான் இருக்கும். இதில் உள்ள பாருங்கள், இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க இந்த சிலபஸில், இதில் வந்து ஐஎன்எம் இருக்குது, ப்ளஸ் யூனிட் எட்டு இருக்குது. ஓகே, ஐஎன்எம்ல வந்து தமிழ்நாடு ஐஎன்எம்மும் இருக்குது, இந்தியாவோட ஐஎன்எம்மும் லைட்டாக டச் ஆகிருக்கும். ஓகே, இந்தியாவோட ஐஎன்எம் லைட்டாக டச் ஆகிருக்கும், தமிழ்நாடு ஐஎன்எம் கொஞ்சம் நிறைய இருக்கும். யூனிட் எட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம என்னது ஆல்ரெடி ஒரு படித்த ஒரு விஷயங்கள் தான். அப்போ இதில் வந்து உங்களுக்கு பெருசாக கிடையாது. இதில் கூடுதலாக அப்டேட் வந்து பண்ணி படிக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா திருக்குறள் வந்து கூட இருக்கிறது.
இதில் எக்ஸ்ட்ரா வந்து என்ன கொடுத்துருக்காங்க, இந்த திருக்குறள் வந்து ஆஸ் யூஷுவல் தான். யூனிட் எட்டில் திருக்குறள் உண்டுல, திருக்குறள், அடுத்து யூனிட் எட்டு ரிலேட்டடாக உள்ள ஒரு விஷயங்கள் அந்த இதுதான் கொடுத்துருக்காங்க. அப்போ இதெல்லாம் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் நமக்கு ஆல்ரெடி வந்து நம்ம ப்ரிலிம்ஸ்லேயே வந்து படித்து முடிச்சிருவோம். ஓகே, அது அப்போ என்ன இதில் நமக்கு பிரச்சனை, கொஸ்டின் மட்டும் கஷ்டமாக கேட்பாங்க, அவ்வளோதான். அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா பாலிட்டி, பாலிட்டி வந்து படிக்கணும். அது தமிழ்நாடு பாலிட்டி, இந்தியா பாலிட்டி அப்படின்னு படிக்கணும். இதில் நம்ம படிக்காத விஷயங்கள் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா தான். எங்கள் அந்த தமிழ்நாடு நிர்வாகம் இருக்கா, அந்த தமிழ்நாடு நிர்வாகம் இந்த இதுதான் வந்து நம்ம படிச்சிருக்க மாட்டோம். அது கூட கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ் பண்ணி படிக்கணும். ஸோ இது மட்டும்தான் வந்து நீங்கள் படிக்கிறது மாதிரி இருக்கும். மீதி இந்த பாலிட்டி பகுதி வந்து ஆல்ரெடி வந்து படித்த பகுதிகள் தான். அடுத்தது சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் அவங்க கொஞ்சம் நிறைய டாப்பிக்கே வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பொறுத்த வரைக்கும் இந்த கம்ப்யூட்டர் பேஸ்டு இருக்கா, இது வந்து மேக்ஸிமம் வந்து ஈஸியாக தான் இருக்கும். அது எங்கள் கம்ப்யூட்டர் பேஸ்டு உங்களுக்கு பார்ட் த்ரீல கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக வருது ஈஸியாக தான் இருக்கும். எங்கே இந்த இருக்கா டிஜிட்டல் கம்ப்யூட்டர் காம்போனன்ட்ஸ், ஓகேவா, இது வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக தான் இருக்கும் உங்களுக்கு. மீதி இந்த இதுதான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வேக்சின் பற்றியானது என்னென்ன டைப் ஆஃப் வேக்சின்ஸ் இருக்குது அப்படின்ட்டு இது வந்து கொஞ்சம் படிப்பது கஷ்டமாக இருக்கும். ஆனால் இது வந்து எத்தனை உங்களுக்கு பதினஞ்சு கொஸ்டின் தான். ஸோ பதினஞ்சு கொஸ்டின் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய இது வந்து ப்ளே வந்து பண்ணாது. ஓகேவா, அதே மாதிரி இது ஃபுல்லாக நம்ம விட்டுட்டும் வந்து போக போது கிடையாது, ஓரளவுக்கு படிப்போம். நமக்கு இங்கே ரெண்டுலையும் பாருங்கள், இதில் இருபது கொஸ்டின், இதில் முப்பது கொஸ்டின். இந்த மொதல் ரெண்டு யூனிட் பார்த்தாலே ஐம்பது கொஸ்டின் வந்து இதுலேருந்து கேட்குறாங்கன்னு இருக்காங்க. அதே மாதிரி இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஆப்ஜெக்டிவ் டைப் தானே, ஆன்சரை தான் சூஸ் பண்ண போகிறோம். அதனால் ஓரளவுக்கு நீங்கள் இது ப்ரிப்பேர் பண்ணாலே போதுமானது. அந்த நூறு கொஸ்டின், அந்த பார்ட் பி பார்ட் சிக்கு நூறு கொஸ்டின் நல்லா ஃபோக்கஸ் கொடுத்துட்டு இதில் எல்லாமே ஒரு ஓவர் வியூவாக வந்து பார்த்துட்டு போனாலே பாஸ் பண்ணுவதற்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ண வேண்டும். இதில் பார்த்தீங்கன்னா அட்டாமிக் அண்ட் நியூக்ளியர் ஃபிசிக்ஸ் அதோடைய அப்ளிகன்ஸ் வந்து கொடுத்துருக்கானுங்க. அடுத்து பயோடெக்னாலஜி, அடுத்து கெமிஸ்ட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேட்ரி செல்லு இந்த விஷயமான ரிலேட்டடான கொடுத்துருக்கானுங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அட்வான்ஸ் ரீப்ரொடக்டிவ் டெக்னிக்கு, அடுத்து வேக்சின், அடுத்து கம்ப்யூட்டர், இதுதான். இப்போ மூணாவது யூனிட்டு உங்களுக்கு இப்போ இந்த கம்ப்யூட்டர் வந்து காப்பாற்றிடும் மூணாவது யூனிட்ல எனக்கு தெரிஞ்சு. அடுத்து நாலாவது வந்து தமிழ்நாடு எக்கனாமிக், அது ஓரளவுக்கு ஈஸி தான். இந்த சோசியல் இஷ்யூஸ் இன் தமிழ்நாடு தான் வந்து கொஞ்சம் நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ்டாக வந்து கொஞ்சம் படிக்கிறது மாதிரி வந்து இருக்கும். இதில் உள்ள நிறைய டைம் வந்து நீங்கள் ஆல்ரெடி வந்து நம்ம ப்ரிலிம்ஸ்லேயே வந்து படிக்கிறது மாதிரி தான் இருக்கும். அதை அப்டேட் பண்ணி படிக்கணும். ஜாகிரஃபி ஆஃப் தமிழ்நாடு இது ஆல்ரெடி கொஞ்சம் நிறைய படித்த மாதிரி தான் இருக்கும். அது இதில் வந்து நீங்கள் புதுசாக பார்க்கக்கூடியது வந்து என்னென்னா இங்கே இந்த ஏரியாவிலேருந்து வரும்னு நினைக்கிறேன். எங்கே இந்த இருக்கா பயோடைவர்சிட்டி ஹாட்ஸ்பாட்ஸ் இன் தமிழ்நாடு, இதில் க்ரீன் எனர்ஜி, பாரிஸ் அக்ரிமெண்ட், சிஓபி, இது டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட், இதெல்லாம் வந்து குளோபல் லெவலில் எப்படி நடக்கு அது பற்றியான விஷயங்கள். அதாவது என்னது சுற்றுப்புறத்தை மாசுபடாமல் வைப்பது எப்படி, அந்த மாதிரி விஷயத்தை கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ்டாக வந்து படிக்கிறது மாதிரி இருக்கும். அவ்வளோதான். இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கொஸ்டின் தான். இப்போ இந்த ஹண்ட்ரட் இருக்குல்ல, இந்த ஹண்ட்ரடில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஐம்பது கொஸ்டின் எடுத்தால் போதும். அந்த ஹண்ட்ரட் இருக்கா ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. அந்த ஹண்ட்ரடில் அறுபது ப்ளஸ் நாற்பது நூறு இருக்குது. அதில் ஒரு எண்பது எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எவ்வளவு, நூற்றி முப்பது கொஸ்டினா? ஓகே, நூற்றி முப்பது. அது ஆனால் இதில் எண்பது எடுக்கக்கூடாது, இதில் கூட கொஞ்சம் எடுக்கணும், ஒரு தொண்ணூறு எடுக்கணும். இதில் ஒரு அறுபது எடுத்தீங்கன்னா வேலை முடிச்சு. நான் ரொம்ப ஈஸின்னு சொல்லலை, ப்ராக்டிஸ் நைன் மந்த்து இருக்குது. நைன் மந்த்து உங்களுக்கு இருக்கும்போது அதில் ப்ராக்டிஸ் பண்ணும்போது இதில் ஈஸியாக தான் வந்து வரும். நான் உங்களுக்கு சிம்பிளாக ஒரு உதாரணம் மட்டும் சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ வந்து முடிச்சிருந்தேன். நீங்கள் ஃபஸ்ட்டு ஆரம்ப காலத்தில் இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, ஒரு செகண்ட். இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் ஃபோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் உள்ள தமிழ் நல்லா படித்துக்கிட்டால் போதுமானது. லெவன்த்து டுவெல்த்தில் லைட்டாக பார்த்தா போதும், நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் வந்து எடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோரில் வந்து இந்த பேட்டர்ன் வந்து எப்படி இருந்துச்சுன்னா சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் நல்லா படிங்க அப்படிங்கிறது மாதிரி இருந்துச்சு. அப்போ தான் நைன்ட்டி ஃபைவ் எடுக்க முடியும்னு இருந்துச்சு. ஆனால் சிக்ஸ்த்து டு டென்த்தில் தான் இங்கெல்லாம் மேக்ஸிமம் கேள்வி கேட்டிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் உள்ள நியூ புக் மட்டும் படித்தாலாம் நைன்ட்டி ஃபைவ் வந்து வராது, ஓல்டு புக்கும் வந்து படிக்கணும் அப்படின்ட்டு ஒரு கட்டம் வந்துட்டு. ஓகேவா? அப்போ இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த குரூப் ஃபோரில் இப்போ எப்படி இருக்குது, சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் உள்ள நியூ புக் படிக்கணும், சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் உள்ள ஓல்டு புக் படிக்கணும். இதெல்லாம் படித்தாதான் தமிழில் வந்து எவ்வளவு நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் வந்து எடுக்க முடியும் அப்படின்ட்டு மாறிட்டு. இதுக்கான காரணங்கள் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா காம்படிஷன் காம்படிஷன் அதிகரிக்க அதிகரிக்க ஸோ கொஸ்டின் பேப்பர் தர அதிகரிக்க தான் செய்யும். இதெல்லாம் படிப்பதற்கும் ஆட்கள் தயாராகிட்டாங்க. ஸோ அதனால சிலபஸ் வந்து டஃப்பாக தான் கொடுப்பாங்க. போக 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 நமக்கே அது ஈஸியாகிரும். இவ்வளோ புக்கையும் படிப்பாங்கன்னு யாரும் நினச்சிருப்பாங்களா? கிடையாது. ஆனால் நைன்ட்டி பர்சன்டேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ இது எல்லாத்தையும் வந்து படித்து முடிச்சிருந்தாங்க. அப்போ அதே மாதிரி தான் அந்த மெயின் சிலபஸ் ஃபஸ்ட்டு பார்க்க கஷ்டமாக இருக்கும். பார்க்க பார்க்க ஓகே இப்படி தான் அப்படி தான்ட்டு கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க ரொம்ப ஈஸியாகிரும். அதனால் நீங்கள் இப்போ அதை பற்றிக்கிட்டு ரொம்ப ஒரி பண்ண வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. இப்போ குரூப் ஃபோருக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ப்ரிலிம்ஸ் வந்து பாஸ் பண்ணுவோம். அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மெயின்ஸ்க்கு வந்து ஒம்பது மாதம் இருக்குது. அந்த ஒம்பது மாதத்தில் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியுங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். பை.